எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் 11ஆம் நாள், வாஸ்து நாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9:15 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இந்த மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் 12:40 வரை தைத்துலாம், பின்பு கரசை கரணம். நட்சத்திரம் 6:54 வரை மகம், பின்பு பூர நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் வருதுங்க. இந்த வாஸ்து நேரம் ராகு காலத்துல வருது, இல்ல வாஸ்துவோட நேரம் வந்து யமகண்டத்துல வருது, குளிகையில வருது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. வாஸ்துங்கிறது ஒரு பூதம், அது ஒரு தெய்வம், அது ஒரு இறை சக்தி, அந்த மண்ணுக்கான பூமி. இப்ப எப்படி நம்ம ஒரு மனிதனுக்கு ஒரு ஆத்மா இருக்கோ அது மாதிரி ஒரு மண்ணுக்கும் ஒரு ஆத்மா இருக்கு. பறந்து விரிந்த பூமியில் நம்முடைய அளவுக்குள்ள இடத்துல அந்த தெய்வம் தானா பிரிஞ்சிரும். புரியுதுங்களா? அது மாதிரிதான் இந்த விஷயம். தெய்வத்துக்குள்ள இருந்து இப்போ என்னன்னா ஒரு விஷயத்த சொல்றேன் இல்லைங்களா, ஒன்றிலிருந்து ஒன்று வந்ததுதான், ஒரு இறை சக்தியிலிருந்து ஒன்று வந்ததுதான், ஒரு பஞ்சபூத தத்துவம் இன்னொரு பூதம் வந்ததுதான். அந்த பூதங்கள் தனி வேறாக பிரிக்கப்படும் போது இப்போ நம்ம எல்லாமே ஒரே ராசி தானே, ஒரே நட்சத்திரம் தானே, ஒரே உயிரினம் தானே, அப்பயே இந்த நட்சத்திரங்கள்லாம் மாறுதுன்னா பிறப்பின் அடிப்படையில் அதெல்லாம் மாற்றப்படுகிறது. அந்த நேரத்துல பிளானட்ல என்னென்ன இருக்கோ அதுதான் பிறப்பின் கட்டம். அதை ரவுண்டா போடாம இந்த 12 கட்டமா பிரிச்சு போட்டு வச்சிருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். அது மாதிரி இந்த வாஸ்து இடத்துக்கு ஒரு பூஜை போடணும். அதை இன்று செய்யும் போது வெற்றி பெறுவீர்கள். ஆடி மாசத்துல போடலாமா? போடலாம்.
போட்டால் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அன்னையின் அருளால வெற்றி கிடைக்கும். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது. ஏனெனில் உங்களுக்கு உச்சபட்சமாக தனஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு போனதால முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதுவும் குருவும் சேர்ந்து இருக்கிறது. 12ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்த சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மகிழ்ச்சி, வெற்றி கொண்டாட்டமுமே உங்ககிட்ட இருக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஏன்னா ராசி அதிபதி 2ஆம் இடம். அப்ப தனத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? சந்தோஷம், லாபங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா? அது இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, குரு சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். இப்படி பார்த்தீங்கன்னா 12, இப்படி பார்த்தீங்கன்னா 5. தெய்வத்தின் அருளும் விருப்பப்பட்டவங்களோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மனது அமைதிப்படும். நீங்கள் வேண்டியதை பெற்று மகிழக்கூடிய நாள் இந்த நாள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. சில விஷயங்கள் செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். எப்படின்னா தேவையில்லாததெல்லாம் போயிடும் உங்களை விட்டு, தேவையானதெல்லாம் உங்ககிட்ட வரும். உதவிகள், நீங்க எங்கேயாவது ஏதேனும் ஒரு உதவி கேட்டிருப்பீங்க. ஒரு அரசு வேலைக்கே யார்கிட்ட கேட்டிருப்பீங்க, ஒரு வேலை கேட்டிருப்பீங்க. இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் உண்டு. ஏன்னா சனியின் பார்வை இருக்கிறதுனால அதுவே ஒன்று போதும் உங்களை மாற்றி அமைக்கும். நீங்க எவ்வளோ கோபகார ஆளா இருந்தாலும் அது உங்களை வச்சு செய்யும். அப்போ இந்த நேரத்தில் தேவையான உதவி கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். நட்புக்கள் வந்து உங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. நட்புகள் உங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. பிள்ளைகள் வழியில ஒரு நன்மைகள் கிடைக்கும். ஒரு வீரநடை போட்டு வெற்றி நடை போட்டு செல்லக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பாகவே இருந்தாலும் ஒரு பொருள் இழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமா இருங்க. வண்டி வாகன பயணத்துல கவனமா இருங்க. வேலையில கவனமா இருங்க. படிப்புல கவனமா இருங்க. இந்த மாதிரி இந்த அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி விளையாட்டுக்கு போற குழந்தைகள் கொஞ்சம் தேவையான பாதுகாப்போடு செல்லுங்க, ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பகை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சற்று கவனம், எச்சரிக்கை, நிதானம். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே வந்து கவனமா இருங்க. நேற்று இருந்த தொந்தரவு இல்லை, இருந்தாலும் இந்த நாளில் கவனம் தேவை. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் என்னன்னா தேடி போனது கிடைக்கல, ஆனா தேடி போய் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், எந்த பதிலும் கிடைக்கலன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விடுங்க. சந்நியாசமாக இருந்தாலும் காதல் உண்டு மகரத்தை பொறுத்தவரையிலும். அது மாதிரி காதல் உணர்வு, அன்பு, பண்பு, பாசம், பணம், இது அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த நாள்ல இருக்கு. மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு உயர்வான நாள், மகிழ்ச்சியான நாள். ஹைலைட் போயிடுவீங்க. எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் கேளிக்கையும் உண்டு. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். புகழின் உச்சத்துக்கு போவீங்க, எல்லாமும் மகிழ்ச்சியா இருப்பீங்க, குடும்பமே சந்தோஷமா இருக்கும். ஒரு எமோஷனல் பாண்டிங், வரவுகள் வரவில்லை ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. மீனத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இன்க்ரிமெண்ட்ஸ், வீடு, நகை, பொன், பணம், பொருள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.